புரிஞ்சவங்க மாத்திரம் கரங்களை உயர்த்தி ராம் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். உனக்கு உனக்கு மெய்ப்பனா கர்த்தர் என்ன தான் வச்சுக்கிற. நீ எவ்வளோ பெரிய ஆளானா ஆவு, என் புள்ள எனக்கு புள்ள தான். அவன் ஐஏஎஸ் ஆனாலும் சரி, ஐபிஎஸ் ஆனாலும் சரி, எப்படி பெரிய விஞ்ஞானி ஆனாலும் சரி, என் புள்ள எனக்கு என் புள்ள தான். நான் அவனை மதிக்கணும்னு அவசியம். புரிஞ்சவங்க மாத்திரம் கரங்களை உயர்த்தி ராம் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். அவனுக்கு தான் நான் மதிப்புக்குரியவனே தவிர எனக்கு அவன் மதிப்புக்குரியவன் அல்ல. புரிஞ்சவங்க மாத்திரம் கரங்களை உயர்த்தி ராம் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. ஒருவேளை என்னை விட நீ பெரிய ஊழியத்தை நீ போய் கட்டினாலும் நீ என்னுடைய ஆவிக்குரிய பிள்ளை, அவ்வளவுதான். புரிஞ்சுங்க மாத்திரம் கரங்களை உயர்த்தி ராம் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். இது உனக்கு தாய் சபை. தாய் சபையில தாய் வீட்டுல மதிப்பு மரியாதை என்ன பண்ணக்கூடாது சொல்லு, பக்கத்துல சொல்லு. உனக்கு சூடும் இருக்கக்கூடாது, சொர்ணையும் இருக்கக்கூடாது. ராமன் சொல்லுங்க பார்க்கலாம். தாய் சபையில உனக்கு என்ன இருக்கக்கூடாது? குடும்பத்துல மனைவி கிட்ட சூடு சொர்ணையோடு இருக்கிறவங்க மாத்திரம் எத்தனை பேர் இங்க இருக்கிறீங்க? மனைவி புருஷன் இருக்கிறவங்க மாத்திரம் மனைவி கிட்ட நான் ரொம்ப சூடு சொர்ணையா இருக்கிறேன் பாஸ்டர், அவங்க என்ன பேசினாலும் ஒரு காதுல கேட்டு ஒரு காதுல போயிடுவோம். ஆமாவா இல்லையா? சொல்லியா? ஆமாவா இல்லையா? ஆமான்றவங்க மாத்திரம் ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். வீட்டில் பிள்ளைங்களை என்ன சொன்னாலும் பிள்ளைங்க ஒரு பக்கம் துவச்சு போட்டு என்ன பண்ணிருக்கோம், போயிட்டே இருக்கும். அதுதான் என் சபை. புரிஞ்சவங்க மாத்திரம் கரங்களை உயர்த்தி ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அங்கே கோச்சிக்காது, அங்கே வித்து பிடிக்காது, அங்கே ஒன்றும் நடக்காது. அது ஒரு அது ஒரு லவ். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அது ஒரு வகையான குடும்ப உறவு. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அந்த குடும்ப உறவு தான் சபைக்குள்ள இருக்கிற உறவு. எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? இங்க ஈகோ கிடையாது. நீ பெரியவன் நான் பெரியவன் எல்லாம் ஒன்றும் கிடையாது. நாம் ஒருவருக்கு ஒருவர் நம்ம இப்படி பேசும்போது சில நேரங்கள்ல கடினமாய் பேச வேண்டியதா இருக்கும். ஒன்னும் நம்ம கோச்சிக்க கூடாது. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். என்ன நடத்தின எங்க பாஸ்டர் எப்படி தெரியுமா நடத்தினாரு? பாட சொல்றாரு. என்ன பண்ணுவாரு? நல்ல வாலிப வயசு, பாட சொல்லிடுவாரு. நானும் மைக் எடுத்துட்டு வந்து நின்று பாடுன்னு இருப்பேன். சொல்லுவார், ஏய் நிறுத்துவோம் பாட்டை, போய் உட்காருன்னுவாரு. எத்தனை பேர் இப்போ உங்கள் பாஸ்டர் இப்படி சொன்னால் தொடர்ந்து பாடுவீங்க? நான் பாடுவேன்றவங்க மாத்திரம் யாருன்னா இருந்தா கொஞ்சம் கை தூக்குங்க. ஒரு கை பார்க்குறேன், அதுக்காக ஆண்டவரை துதிக்கிறேன். ராமன் சொல்லுங்க பார்க்கலாம். ரெண்டு கை பார்க்குறேன், அதுக்காக ஆண்டவரை துதிக்கிறேன். சொல்லுவார், ஏய் உன் பாட்டை நிறுத்து, போ போய் உட்காரு போ. அன்பா கூட சொல்ல மாட்டாரு. அவருக்கு என்ன தெரியுமா? பிரசன்னத்தை பாடும்போதே அனுபவிக்கணும். பிரசன்னத்தை அவர் அனுபவிக்கலைன்னு வச்சுக்கேன், டெரிபிளாக கோவம் வரும் அவருக்கு. தேவ சமூகத்துக்கு வந்தவொடனே என்னத்தை அனுபவிக்கணும்? அவரு பிரசன்னத்தை அனுபவிக்கணும். பிரசன்னத்தை அவர் கவ அனுபவிக்கலைன்னா நீ யாரனா இரு, அவர் தான் பாட சொல்வார், போய் உட்கார சொல்லுவாரு. திரும்பி நல்லா தோத்திரம் பண்ண சொல்லுவாரு. அப்படியே இருதயத்திலிருந்து ஆழத்திலிருந்து தோத்திரம் பண்ணுவார். சரி வா இப்போ இப்போ பாடுன்னுவாரு. உடனே அந்த பிரசன்ஸ் அனுபவிப்பாரு, ஆவியில களி கூறுவாரு. ராமன் சொல்லுங்க பார்க்கலாம். கரங்களை உயர்த்து ராமன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இப்படிதான் வளர்க்க. ஒரு நாள் எங்க பாஸ்டர்ட்ட நான் கோச்சிக்கிறதே கிடையாது.
நீதிமானுடைய குட்டு தலைக்கினவா இருக்குதான், ஔஷதமா இருக்குதான். கரங்களை உயர்த்தி ஆமென்னு சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா சொல்லு, அல்லேலூயா. கரங்களை உயர்த்தி நல்லா ஆமென்னு சொல்லுங்க பார்க்கலாம். சங்கீத பகுதியை கூப்பிட்டு பிரசங்கம் பண்ண சொல்லுவார். சங்கீத பகுதி வா, சங்கீத ஆலோசனை கொடுன்னுவாரு. திடீர்னு கூப்பிடுவாரு. எல்லாம் சொல்லிக்கிளியெல்லாம் வச்சு நீ ப்ரிப்பரேஷன் எல்லாம் வானாலாம் சொல்ல மாட்டார். ஆவியில அனலா இருக்கணும் அவருடைய நோக்கம், அவ்வளவுதான். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். திடீர்னு கூப்பிடுவார், வாப்பாங்க இந்த இந்த சங்கீதம் இன்னைக்கு இந்த இந்த வாச சங்கீதத்தை நீ கொடுன்னுவார். திடீர்னு கூப்பிடுவார். நம்ம ஆவியிலேயே அந்த அந்த பயபக்தியிலேயே பிரசங்கம் பண்ண போயிட்டு இருந்தா பிரச்சனை இல்லை. கொஞ்சம் எங்காவது மாம்சத்துல வந்துச்சுன்னா நிறு அங்கே அப்படி கண்ணு முன்னே கேட்டுனே பாரு, ஏய் நிறுத்துன்னு போய் உட்காந்துக்கணும். ராமன் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. இப்படிதான் இந்த சிச்சையை என்ன பண்ணக்கூடாது? ரொம்ப அற்பமாய் சொல்லுங்க, பக்கத்துல சொல்லுங்க, சிச்சையை அற்பமாய் எண்ணாதீங்க. சிச்சை தான் உன்னை உருவாக்கி கொண்டிருக்கிறது. உன்னை கனத்துக்குரிய மகிமைக்குரிய பரிசுத்த பாத்திரமாய், கனத்துக்குரிய பாத்திரமாய் சிச்சை உன்னை மாற்றி கொண்டிருக்கிறது. கரங்களை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா சொல்லு, அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா. அப்ப வேதம் சொல்லுகிறது, பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவ ஆவியினாலே எல்லாம் ஆகும். ரெண்டு ஒன்னாம் அதிகாரம் ஆதியாகமம் ஒன்னாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை வாசிங்க பார்க்கலாம். ஆவியானவரால என்ன ஆகும் வாசிங்க பார்க்கலாம் வேகமா.
பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாயிருந்தது.
பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது, ஆழத்தின் மேல் இருள் இருந்தது, தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார்.
ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார்.
கரங்களை நல்லா உற்சாகமா, எவ்வளவு பலம் இருக்கோ அவ்வளவு பலத்துக்கும் ஆவியானவருக்கு ஒரு கைத்தட்டல் கொடுத்துருங்களேன் பார்க்கலாம். Thank you Holy Spirit, Lord Jesus. Amen, அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் வானத்தையும் பூமி என்ன பண்ணிட்டாரு? உண்டாக கடவுதுனாரு, அது படைச்சிட்டாரு, உண்டாக்கிட்டாரு. ஆனா அந்த பூமி மேல என்ன இருந்துச்சா? இருள் இருந்துச்சு, அப்புறம் ஒழுங்கின்மை இருந்துச்சு, அப்புறம் வெறுமை இருந்துச்சு.
ஒழி ஒழுங்கின்மையும் வெறுமையாயிரு வெறுமையாயிருந்தது.
சொல்லுங்க ஐயா, மூணு காரியம் என்னென்ன இருந்துச்சா? இருள் இருந்தது, ஒழுங்கின்மை இருந்தது, வெறுமை இருந்தது. எத்தனை பேர் இங்க இருக்கிறீங்க? கரங்களை உயர்த்தி ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இப்ப சொல்லுங்க, உங்க வாழ்க்கை மேல இருள் இருக்கலாம், உங்க வாழ்க்கையில ஒழுங்கின்மை இருக்கலாம், உங்க வாழ்க்கை வெறுமையா இருக்கலாம். ஒன்னே ஒண்ணு மாத்திரம் செய்யுங்க, ஆவியானவர் உங்க வாழ்க்கை மேல அசைவாடுறதுக்கு இடம் கொடுங்க. உங்க சபை மேல ஆவியானவர் அசைவாடுறதுக்கு இடம் கொடுங்க. அவர் அசைவாட அசைவாட அசைவாட, நான் சொல்லட்டுமா, ஒழுங்கின்மை ஒழுங்காய் மாறும், இருள் வெளிச்சமாய் மாறும், ஒழுங்கின்மை ஒழுங்குள்ளதாய் மாறும், வெறுமையானது நிரம்ப ஆரம்பிக்கும். எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? கரங்களை நல்லா தட்டி, ஆண்டவரே எங்க வாழ்க்கையுடைய ஒழுங்கின்மை, எங்க வாழ்க்கையின் இருள், எங்க வாழ்க்கையினுடைய வெறுமை ஆவியானவராலே நிரப்பப்படும்.
ஜீசஸ், ஹல்லேலூயா. நல்ல ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க ஐயா. ஆமென். அப்போ இருள் நிறைந்த பூமி, ஒழுங்கின்மையான பூமி, வெறுமையான பூமி. ஆனா ஆண்டவர் என்ன பண்றது? அது மேல நீ நினைச்சிக்காத, நான் ஒண்ணும் இல்லாத ஆளு, நான் இருள் நிறைந்த ஆளு, நான் ஒழுங்கின்மையான ஆளு, நான் வெறுமையான ஆளு. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னைக்கு சபைக்கு வந்துட்டு இல்லை, உன் மேல ஆவியானவர் என்ன பண்றாரா? விசுவாசிக்கிறவங்க மாத்திரம் ஒரு ஆமென்னு சொல்லுங்க பார்க்கலாம். நீ எங்க வந்துட்டு தெரியுமா? அசைவாடுகிற ஆவியானவர் பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, ஆவியினாலே எல்லாம் ஆகும் என்று சொன்ன ஆவியானவர். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்ல போறீங்க? கரங்களை உயர்த்தி ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ உன் வாழ்க்கையில என்ன இருள் இருக்கோ, உன் வாழ்க்கையில என்ன ஒழுங்கின்மை இருக்கோ, உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில என்ன ஒழுங்கின்மை இருக்கோ, உன் வாழ்க்கையில எது வெறுமையா இருக்கோ, பாஸ்டர் இந்த பகுதியில இன்னும் என் வாழ்க்கை ஓ இன்னும் ஒரு திருப்திகரமாகவே இல்லை, இந்த பகுதி என் வாழ்க்கையில மிக மோசமா இருக்கு, என் குடும்ப வாழ்க்கையில இவைகள் எல்லாம் ரொம்ப ஒரு மோசமா இருக்குதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறியா? அவைகள் இன்னும் ஃபுல்ஃபில் ஆகலன்னு நினைச்சிட்டு இருக்கிறியா? இன்னைக்கு ஆவியானவர் உங்க மேல அசைவாடுவதற்கு இடம் கொடுக்க ஆரம்பிச்சீங்கன்னா, இன்னைக்கு நான் சொல்லிட்டு போறேன், உங்க வாழ்க்கையினுடைய எல்லா ஒழுங்கினங்களும், உங்க வாழ்க்கையினுடைய எல்லா வெறுமைகளும், உங்க வாழ்க்கையினுடைய எல்லா இருளின் கிரியைகளும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆவியானவருடைய அசைவாடுதலுக்கு உங்களை ஒப்பு கொடுக்கும் போது அந்த இடம் வெளிச்சம் உள்ளதாய், ஒழுங்குள்ளதாய், நிரப்பப்பட்ட ஒரு மகிமையுள்ள வாழ்க்கையாய் உங்க வாழ்க்கை மாறும். ஆமென், அல்லேலூயா. நல்ல அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். நீ நினைச்சிடாத உன் வாழ்க்கை மேல ஆவியானவர் இல்லை. நீ எப்ப ரட்சிக்கப்பட்டி அப்பயே உன் மேல என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு. புரிஞ்சவங்க மாத்திரம் ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். நீ செல்ல காசுல உன் மேல என்ன போட்டிருக்கு? ஸ்டாம்ப் போட்டிருக்கு, முத்திரை போட்டிருக்கு. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். பரிசுத்த ஆவியின் முத்திரை உன் மேல போட்டிருக்கு. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இன்னும் என் வாழ்க்கையில இருள் நீங்கள நினைச்சுக்கிறியா? பரவாயில்ல, ஆவியான உலாவின் தான் இருக்கிறாரு. ஏற்ற நேரம் வரும்போது நான் சொல்றேன், உன்னுடைய தேவனுடைய ரகசிய செயல். யோபு சொல்றாரு, கர்த்தருடைய ரகசிய செயல் என் குடும்பத்தின் மேல் என் மேல் இருந்தது என்று சொல்லுகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? நான் சொல்றேன், இன்னைக்கு ஆவியானவர் உங்க மேல இருக்கிறது அநேகருக்கு தெரியாது, உலகத்துக்கு தெரியாது, படிச்சவனுக்கு தெரியாது, டாக்டருக்கு தெரியாது, சயின்டிஸ்டுக்கு தெரியாது, உலக சட்டத்திட்டக்காரனுக்கு தெரியாது, உனக்கு எதிராக எழும்புகிற ஒருத்தனுக்கும் தெரியாது. ஆனா உன் மேல ஆவியானவர் உலாவிக் கொண்டிருக்கிறார். ஒரு நாள் திடீரென்று உன் வாழ்க்கை வெளிச்சமுள்ள வாழ்க்கையாய் மாறும்.
விசுவாசிகள் எத்தனை பேர் இங்க இருக்கிறீங்க? விசுவாசிகள் கரங்களை உயர்த்தி நல்ல ஒரு ஆமென்னு சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. முதலாவது ஆவியானவர் பலத்தினால் அல்ல, பராக்கிரமத்தினால் அல்ல, உன் அறிவு, திறமை, வேலை, பிசினஸ் இதெல்லாம் செய்யாதத ஆவியான உன் வாழ்க்கை மேல அசைவாடினார்னா தோற்று போன உன் வாழ்க்கை ஜெயமுள்ள வாழ்க்கையா மாறும். ஓ இருண்டு போன உன் வாழ்க்கை வெளிச்சமுள்ள வாழ்க்கையா மாறும். ஒண்ணுமில்லாத வாழ்க்கை உன் வாழ்க்கை எல்லாவற்றாலும் நிரப்பப்பட்ட வாழ்க்கையா மாறிடும். எதையெல்லாம் இழந்து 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 போய் வந்திருக்கிறியோ எல்லாவற்றிலும் கர்த்தர் ஒரு நிறைவை கொடுப்பார். விசுவாசிக்கிறவங்க கரங்களை தட்டி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்த முடியுமா? அல்லேலூயா. எண்ணாகமம் பதினோராம் அதிகாரத்தை நான் கொஞ்சம் மாத்திரம் சொல்லிட்டு போயிடுறேன். எண்ணாகமம் பதினோராம் அதிகாரத்தை நீங்க திருப்பிக்கிட்டீங்கன்னா அங்கே மோச இஸ்ரவேல் ஜனங்க என்ன பண்றாங்கன்னா முறுமுறுக்கிறாங்க, அழுவுறாங்க. எதுக்கு அழுவுறாங்க தெரியுமா? என்ன கிடைக்கலையா அவங்களுக்கு? இறைச்சி கிடைக்கலையா? என்ன கிடைக்கல? இறைச்சி கிடைக்கலன்னு என்ன பண்றான்? அழுவுறான். எங்க ஒய்ஃபோட தங்கச்சி வீட்டுக்காரி இறந்துட்டா ரெண்டு வாரத்துக்கு முன்னால. அவ ரெண்டு வாரமா அவங்க தங்கச்சிக்கிட்ட ஆறுதலுக்காக அங்கேயே இருந்துட்டா. நானே அப் பிள்ளைங்களுக்கு அம்மா, நானே பிள்ளைங்களுக்கு அப்பாவாயிட்டேன். ஏன்னா சாப்பாடு சமைச்சு போடுறதுலேருந்து அவங்கள குளிக்க வைக்கிறதுக்கு தண்ணி வைக்கிறதுலேருந்து அவங்கள ட்ரெஸ் பண்ணி அனுப்புறதுலேருந்து எல்லாம் நான் தான். ரெண்டு வாரமாக இது பெரிய இன்னொரு அடிஷ்னல் வேலை. அல்லேலூயா. இப்போது திரும்பி மூணாவது வாரம் போக போகுது. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அவங்க மம்மி இடையில ஒரு நாள் வந்தா, அவ வந்தோடனே என் பையன் பெரியவன் கம்ப்ளைண்ட் பண்ணுறான், டேடி மம்மி டேடி ஒரு நாள் கூட இன்னும் கறியே சமைச்சு கொடுக்க தெரியாதுப்பா, கறி சமைக்க. ராமன் சொல்லுங்க, கறியை சமைச்சு கொடுக்கல. நான் சொல்கிறேன் ரெண்டு நாளைக்கே ரெண்டு வாரத்துக்கே என் புள்ள அவங்க அம்மா கிட்ட என்ன பண்ணிட்டான், கம்ப்ளைண்ட் பண்ணிட்டான். என்னான்ட்டு, டாடி மம்மி டாடி என்ன பண்ணல, இறைச்சியை சமைச்சு கொடுக்கல. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இஸ்ரவேல் ஜனங்க ரெண்டு மாதம் என்ன பண்ணிருக்கிறாங்க, பயணம் பண்ணிட்டாங்க. ரெண்டு மாதம் என்ன பண்ணிட்டாங்க, பயணம் பண்ணிட்டாங்க. ஆண்டவர் மன்னாவை தான் அனுப்புறாரு, என்ன வரல, இன்னும் இறைச்சி வரல. அவனுக்கு வாயெல்லாம் என்ன ஆயிட்டுக்குது, என்னமோ ஒரு மாதிரி ஆயிட்டுக்குது. நம்மளுக்கு வாரத்துக்கு இன்னைக்கு சண்டே எத்தனை பேர் ரெடி பண்ணிட்டு வந்துட்டுக்கிறீங்க, எத்தனை பேர் ரெடி போய் ரெடி பண்ண போறீங்கன்னு தெரியல. நம்ம எல்லாம் ப்ரிப்பேராக தான் வந்துடுவோம். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. ஆனால் இவங்க ரொம்ப வேதனைப்படுறாங்க.
ஆனா
என்ன இல்லை, இறைச்சி இல்லைன்னு மோச கிட்ட போய் என்ன பண்றாங்க, போய் முறையிட்டு அழுகுறாங்க.
என்ன இல்ல, என்ன பண்றாங்க
மோச அதை பார்த்துட்டு ஆண்டவர்கிட்ட கேட்குறான், ஆண்டவரே இந்த ஜனத்தில் நானா பெத்தேன், நானா கர்ப்பம் தரிச்சேன், நானா இதெல்லாம் வந்து என்கிட்ட அழுவுதே, என்னை தயவு செய்து என் உயிரை என்ன பண்ணிட, என் ஜீவனை எடுத்துரு தயவு செய்து.
ஆண்டவரே, நானா பெத்தேன், நானா கர்ப்பம் தரிச்சேன், அழுவுது, உயிர் என்ன பண்ணிட்ட, எடுத்துரு தயவு செய்து
நீ இங்க என் மேல கிருபையா இருக்கிறீன்னு சொன்னா உங்க கிருபை என்ன என்ன பண்ணிடணும், உயிர் எடுத்துட்டோம் அப்படின்னு ஜெபம் பண்றான்.
சொன்னா என்ன என்ன பண்ணிடணும், ஜெபம் பண்றான்.
எதுக்கு?
எதுக்கு?
எதுக்கு? ஜனங்க இறைச்சி கேட்டாங்கன்றதுக்காக. அல்லேலூயா. என்னால தாங்க முடியல ஆண்டவரே, இவ்வளோ பேருடைய சுமையை என்னால பண்ண முடியல, சுமக்க முடியல ஆண்டவரேன்னு சொல்லி அழுகுறான். ஆண்டவர் சொல்றாரு, ஏண்டா சரி ஒண்ணு பண்ணு, உன் கூட இருக்கிற அந்த தலைவருங்க இருக்கிறாங்க இல்லையா, மூப்பருங்க இருக்கிறாங்க இல்லையா, அந்த மூப்பர் எழுபது பேரை கூப்பிடுனாரு. கூப்பிட்டு போறான். எழுபது பேர் மேலேயும் மோசக்குள்ள இருந்த ஆவியை என்ன பண்றாரு, அவங்க மேல வைக்கிறாரு. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. அதுக்கு முன்னால் ஒரு வாக்கு பண்றாரு. என்ன தெரியுமா? உங்க இஸ்ரவேல் ஜனங்க இறைச்சி கேட்கிறானுங்க, நான் ஒரு நாள் அல்ல. அந்த வசனத்தை வாசிக்கிறீங்களா? ரபா ஷகல பதினோராம் அதிகாரம், க்ளோரி டு ஜீசஸ், பத்தொன்பது இருபது.
நீங்கள் ஒரு நாள், இரண்டு நாள், ஐந்து நாள், பத்து நாள், இருபது நாள் மாத்திரமல்ல, ஒரு மாதம் வரைக்கும் புசிப்பீர்கள் புசிப்பீர்கள்.
நீங்கள் ஒரு நாள், இரண்டு நாள், ஐந்து நாள், பத்து நாள், இருபது நாள் மாத்திரமல்ல, ஒரு மாசம் வரைக்கும் புசிப்பீர்கள்.
அது உங்கள் மூக்காலே புறப்பட்டு.
மூக்காலே திரும்பி வரும். எத்தனை பேர் இங்க இருக்கிறீங்க? மூக்க பிடிக்க சாப்பிட்டான்னு சொல்றான்ல. ஆண்டவர் சொல்றாரு, ஏ அவன் வாயில போய் எப்படி வருமா? ரிட்டனு. புரியுதா உனக்கு? சாப்பிடும் போதே அவன் திகட்டுற அளவுக்கு, அவன் மூக்கால போற அளவுக்கு நான் என்ன பண்ணுவேன்? ஒரு நாள் இல்ல, ரெண்டு நாள் இல்ல, அஞ்சு நாள் இல்ல, பத்து நாள் இல்ல, இருபது நாள் இல்ல, ஒரு மாசத்துக்கு தொடர்ச்சி நான் வனாந்தரத்துல என்ன கொடுக்க போறேன்? இறைச்சியை கொடுக்க போறேன்றார். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த பார்க்கலாம். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, ஆவியினால் ஆகும். இப்ப மோசே திரும்ப ஆண்டவர்கிட்ட கேள்வி கேட்கிற, ஆண்டவரே ஒரு நாளுக்கே எங்க ஜனங்க ஆறு லட்சம் காலாட்கள் மாத்திரம் எவ்வளவு பேரு? ஆறு லட்சம் பேரு. அப்போ மீதி ஜனங்கள்லாம் எத்தனையோ லட்சம். இத்தனை பேருக்கும் இறைச்சி அடிக்கிறது இருந்தா எத்தனை ஆட்டு அடிக்கிறதுன்னு தெரியல, எத்தனை மாட்டு அடிக்கிறதுன்னு தெரியல. ஐயோ, நாங்க தேடி தேடி ஓடி போய் வனாந்தரத்துல கண்டுபிடிச்சா கூட ஒரு குடும்பத்துக்கு ஒரு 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 பறவை கிடைக்குமான்றது கூட தெரியல. எவ்வளவு தூரத்துக்கு வேட்டையாடி எப்படி நாங்க முப்பது நாள் சாப்பாடு கொடுப்பீங்களே, முப்பது நாள் இறைச்சி கொடுப்பீங்களே, எப்படி ஆகும்? இப்ப சொல்ற பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, கர்த்தருடைய ஆவியினால் எல்லாம் ஆகும். எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? கரங்களை உயர்த்தி நல்ல ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. மோசே அப்படி லைவா எகிப்துல பல அற்புதங்களை செய்தாலும், செங்கடல் பிளக்கப்பட்டு வெளியே வந்தாலும், வானத்திலிருந்து மன்னா இறங்கி வந்தாலும், முப்பது நாள் நான் இறைச்சி டெய்லி கொடுக்க போறேன்னு சொல்றத அவனால் என்ன பண்ண முடியல, நம்ப முடியல. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். பக்கத்துல பாஸ் சொல்லுங்க, நம்ப முடியாத அற்புதங்களை பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, கர்த்தருடைய ஆவியினாலே ஆகும். எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, நம்ப முடியாத அற்புதங்களை கர்த்தர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான சபையே, நீ ஆராதிக்கிற ஆண்டவர் அற்புதத்தின் ஆண்டவர். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கரங்களை உயர்த்தி ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.
உன் அறிவால் இதை நம்பவே முடியாது, உன் எக்ஸ்பீரியன்ஸ்ல இதை நம்பவே முடியாது, உன் திறமையால் இதை நம்பவே முடியாது. இது எப்படி ஆகும்? நீ நம்ப முடியாததை செய்தாதான் ஒரு ஆண்டவர். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். மனுஷன் செய்யறதே செய்தாக்கா அவர் எதுக்கு ஆண்டவர்? ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. நீ ஆராதிக்கிற ஆண்டவர் நம்ப முடியாத அற்புதங்களை செய்கிறவர். அந்த எழுபது பேரையும் கூப்பிட்டாரு. எழுபது பேர் மேலே அவருடைய ஆவியை வச்சாரு. இப்ப முப்பத்தி ஓராம் வசனத்தை வாசிங்க பார்க்கலாம்.
அப்பொழுது கர்த்தரிடத்திலிருந்து புறப்பட்ட ஒரு காற்று சமு சமுத்திரத்திலிருந்து காடைகளை அடித்து கொண்டு வந்து காடைகளை அடித்து கொண்டு வந்து
அப்பொழுது கர்த்தரிடத்திலிருந்து ஒரு காற்று புறப்பட்டது. சமுத்திரத்திலிருந்து என்னவா காடைகளை அடித்து கொண்டு வந்து பாளையத்திலும் பாளையத்தை சுற்றிலும் இந்த பக்கம் ஒரு நாள் பிரயாணம் மட்டும், அந்த பக்கம் ஒரு நாள் பிரயாணம் மட்டும்,
பாளையத்திலும் பாளையத்தை சுற்றிலும் இந்த பக்கம் ஒரு நாள் பிரயாணம் மட்டும் அந்த பக்கம் ஒரு நாள் பிரயாணம் மட்டும் தரையின் மேல் இரண்டு முழ உயரம் விழுந்து கிடக்க செய்தது.
தரையின் மேல் ரெண்டு முழ உயரம் விழுந்து கிடக்கும்படி செய்தார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. வனாந்திரத்துல ரெண்டு அஞ்சு பத்து காடை பிடிக்கிறதே பெரிய கஷ்டம். எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? புரிஞ்சவங்க எல்லாம் கரங்களை உயர்த்தி ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. ஒரு குடும்பத்துக்கு ஒரு காடை கிடைக்கிறதே கஷ்டம். ஆறு லட்சம் குடும்பம் இருக்கு, வெறும் வாலிபருங்க மாத்திரம். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு ஆமென் சொல்ல நல்லா சொல்ல மாட்டேங்கிறீங்களே. அல்லேலூயா. ஒரு குடும்பத்துக்கு ஒரு காடை, ஒரு காடைனா கூட ஆறு லட்சம் காடை வேணும். ஒரு குடும்பத்துக்கு ஒரு காடைனா கூட ஆறு லட்சம் காடை வேணும். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. அப்போ ஒரு குடும்பம், ஒரு ஆளுக்கு ஒண்ணுனா கூட ஒரு குடும்பத்துல அஞ்சு பேருனா எத்தனை? அஞ்சாறு முப்பது லட்சம் காடை வேணும். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். முப்பது லட்சம் காடைனா மூணு ஒன்பது எவ்வளோ சொல்ல மாட்டேங்கிறீங்களே? மூணு ஒன்பது தொண்ணூறு லட்சமா? ஆமென். அல்லேலூயா. அதாவது மூணு ஒன்பதுனா முப்பது லட்சம் இன்ட்டு முப்பது நாள் எவ்வளோ ஆகுது? ஒன்பது கோடி. சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஒன்பது கோடி காடை வேணும். ஒரு ஆளுக்கு ஒரு காடைனா கூட ஆறு லட்சம் பேர், குடும்பத்துக்கு அஞ்சு பேர்னா கூட அஞ்சுக்கு முப்பது முப்பது லட்சம் ஒரு நாளைக்கு. ஒரு நாளைக்கு எவ்வளோ? ஒரு ஆளுக்கு ஒரு நாளைக்கு முப்பது லட்சம். அப்படின்னா முப்பது நாளைக்கு எவ்வளோ வேணும்? ஏறக்குறைய சொல்லுங்க, ஏறக்குறைய ஒன்பது கோடி காடை வேணும். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இங்க ஒரு குடும்பத்துக்கு ஒரு காடை பிடிக்கிறதே வனாந்திரத்துல பெரிய கஷ்டம். ஒரு நாளைக்கு ஒரு காடை கிடைக்கிறதே கஷ்டம். எதனால? என் பலத்தால, என் திறமையால சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. என் பராக்கிரமத்தினால ஒரு காடை பிடிக்கிறதே கஷ்டம். ஆனா ஒண்ணு சொல்லட்டுமா? கர்த்தருடைய காற்று வீச ஆரம்பிச்சிருச்சுன்னா கரங்களை உயர்த்தி ராமென்னு சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா.
பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவ ஆவியினாலே எல்லாம் ஆகும். எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? ஒரு நாள் அல்ல, ஐந்து நாள் அல்ல, பத்து நாள் அல்ல, இருபது நாள் அல்ல, ஒரு மாதம் முப்பது நாள் வரைக்கும் அவர்கள் எப்படி புசிப்பாங்க? புசிச்சுட்டு ஏதோ ஏதோ ஐயோ பத்தலான்னு மாறி இல்ல, இந்த ஜனங்களுக்கு ஏதோ கறி போட்டோன்னு சொல்லி ரெண்டு பீஸ் ஒரு பீஸ் இல்ல, நான் சொல்றேன், அவங்க சாப்பிட்டுட்டு திருப்தியாகி அவங்க மூக்கால போற அளவுக்கு, அவங்க திகட்டுற அளவுக்கு நான் ஒவ்வொரு நாளும் அவங்கள நான் போஷிக்க போறேன். கரங்களை தட்டி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துங்க பார்க்கலாம். அல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. எப்படி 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 கொடுக்கிறார் ஆண்டவர்? கறி வாசனைக்கு கொடுக்கல. சில பேருக்கு வாசனை இல்லைன்னா சாப்பாடு என்ன பண்ணாதே. நீங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்க, பிராமன் சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு சிலருக்கு டெய்லி என்ன இருக்கணும், அட்லீஸ்ட் வாசனையாவது இருந்தா தான் என்ன பண்ணும். ஆமா, ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இஸ்ரவேல் ஜனங்க அந்த வெள்ளை பூண்டுக்கும் வெங்காயத்துக்கும் இறைச்சிக்கு என்ன பண்றாங்க? சத்தம் போட்டு அழுகுறான் ஐயா, அழுகுறான். என்ன நடந்துச்சு தெரியுமா? அவங்க பலத்தால் அது முடியாது. மோசேக்கு தெரிஞ்சிடுச்சு, என் பலத்தால் இது முடியாது, எங்க வாலிபருடைய பராக்கிரமத்தால் இது முடியாது. ஆனா ஆண்டவரே இது எங்களால நம்ப முடியல. கர்த்தர் சொல்றாரு, என் ஆவியினாலே இது ஆகும். எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? ஒரு கீழ் காற்று, ஒரு காற்று அமிச்சார் பாருங்க. அது கடல்ல இருந்து அந்த இந்த அந்த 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 என்னது அது, அந்த காடைக்கெல்லாம் ரொம்ப தூரம் எல்லாம் பறக்க தெரியாது, ஓடும், நல்லா ஓடும். என்ன பண்ணாது? பறக்க தெரியாது. இந்த காத்து அடிச்சுச்சுன்னா என்ன பண்ண தெரியுமா? அந்த காத்துலயே பறந்துன்னு போயிடும். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவர் பார்த்தாரு, ஒரு காற்று அனுப்புனார் பாருங்க. அத்தனை காடையும் வந்து அவங்களுடைய பாளையத்தையும் பாளையத்தை சுற்றிலும் ஒரு நாள் எவ்வளோ தூரம் நடக்க முடியுமோ, ஒரு நாற்பது கிலோமீட்டர் வச்சுக்கலாமா? ஒரு நாளைக்கு நாற்பது கிலோமீட்டர் நடக்க முடியுமா? ராமன் சொல்லுங்க பார்க்கலாம். நாற்பது கிலோமீட்டர் இந்த பக்கம், நாற்பது கிலோமீட்டர் இந்த பக்கம், ஒன்றரை ரெண்டு முழமா, ரெண்டு முழம் ஒரு மூணு அடி வச்சுக்கோங்களேன். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு ஒரு முழம் ஒன்றரை அடி வருமா ஐயா? சன்றிங்காரையா சொல்லுங்க, வருமா? அவ்வளோதான் வருமா? ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ ரெண்டு முழம் மூணு அடி, மூணு அடிக்கு இந்த பக்கம் நாற்பது கிலோமீட்டர், இந்த பக்கம் நாற்பது கிலோமீட்டருக்கு சுத்தூர நாற்பது கிலோமீட்டருக்கு வந்து என்ன வந்துச்சு? பலத்தினாலும் அல்ல. பக்கத்துல சொல்லுங்க, பக்கத்துல சொல்லுங்க, பலத்தினாலும் அல்ல, இது பராக்கிரமத்தினால அல்ல, தேவ ஆவியினாலே, தேவனுடைய காற்றினாலே, தேவ ஆவியினாலே கூடாதது ஒன்றும் இல்லை அப்படின்னு கொஞ்ச நேரம் உள்ளத்தை திறந்து ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவ ஆவியினால் எல்லாம் ஆகும். நீ விழுந்து போற நேரம் எல்லாம் தூக்கி நிறுத்திக்கிட்டே இருப்பாரு. நீ சோர்ந்து போன நேரம் எல்லாம், இருளா இருக்கிற நேரம் எல்லாம் வெளிச்சத்தை காட்டிக்கிட்டே இருப்பாரு. ஓ, நீ சோர்ந்து போன நேரம் எல்லாம் உன்னை தூக்கி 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 நிறுத்திக்கிட்டே இருப்பாரு. உன்னை கொண்டு பிதாவின் சித்தம் என்னவோ, இயேசுவின் நாமம் எப்படி அவருடைய வாழ்க்கையில மகிமைப்பட வேண்டுமோ அப்படி ஆவியானவர் உன்னை தூக்கி நிறுத்திக்கிட்டே இருப்பாரு. விசுவாசிக்கிறேன் கூட சேர்ந்து அந்த மகிமையான ஆவியானவருக்கு எத்தனை பேர் நன்றி சொல்ல விரும்புறீங்க?
சேர்ந்து ஆவியானவருக்கு சொல்ல விரும்புறீங்க?
பலத்தினாலும் அல்ல.
பலத்தினாலும் அல்ல.
ஆமென்.
ஆமென்.
இந்த சகரியாவுக்கு ஆண்டவர் காண்பிக்கிறார்,
இந்த சகரியாவுக்கு ஆண்டவர் காண்பிக்கிறார்,
ஒரு தரிசனத்தை காண்பிக்கிறார்.
ஒரு தரிசனத்தை காண்பிக்கிறார்.
நாலாம் அதிகாரத்துல, மூணாம் அதிகாரத்துல ஒரு தரிசனத்தை காட்டுறாரு.
நாலாம் அதிகாரத்தை, மூணாம் அதிகாரத்துல ஒரு தரிசனத்தை காட்டுறாரு.
அப்படி ஒவ்வொரு தரிசனமா காட்டிட்டே வராரு.
ஒவ்வொரு தரிசனமா காட்டிட்டே வர்றாரு.
இந்த நாலாம் அதிகாரத்துடைய தரிசனம் ரெண்டு ஒலிவ மரம் இருக்கு.
நாலாம் அதிகாரத்துடைய தரிசனம், ரெண்டு ஒலிவ மரம் இருக்கு.
அந்த ரெண்டு ஒலிவ மரம் யாருக்கு தெரியுமா அடையாளம்? ஒன்னு செருபாபேலுக்கு அடையாளம், ஒன்னு யோசுவாவுக்கு அடையாளம். ராமன் சொல்லுங்க பார்க்கலாம். செருபாபேல் ஜனங்களுடைய மக்களின் தலைவன், யோசுவா ஒரு பிரதான ஆசாரியன். ராமன் சொல்லுங்க பார்க்கலாம். அவங்களுக்குள்ள இருந்து யார் செயல்பட போறாரு? அங்க ஒரு கிண்ணம் வைக்கப்பட்டிருக்கிறது. அங்கே என்ன வைக்கப்பட்டிருக்குது? ஒரு குத்து விளக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. அப்படின்னு அந்த ஒலிவ எண்ணெய் ஒலிவ மரம் எதற்கு அடையாளமா இருக்குது? ஒலிவ எண்ணெய்க்கு அடையாளமா இருக்கிறது, பரிசுத்த ஆவிக்கு அடையாளமா இருக்கிறது. அவர்கள் மேல் ஊற்றப்படுகிற இந்த பரிசுத்த ஆவியினாலே இந்த செருபாபேல் மேலேயோ இந்த யோசுவா மேலேயோ கர்த்தர் ஒரே ஆவியை ஊற்றி அவர்களுக்குள்ள ஊற்றப்படுகிற அந்த ஊற்றானது, ஓ இப்ப ஆண்டவர் சொல்றாரு, பெரிய பர்வதமே, சொல்லுங்க, பெரிய பர்வதமே, செருபாபேலுக்கு முன்பாக நீ சம பூமியாவா. எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? இன்னைக்கு உங்க பேர் அங்க போட்டு சொல்லுங்க. நீங்க பரிசுத்த ஆவியால முத்திரைக்கப்பட்ட பிள்ளைங்களா இருந்தா உங்க பேரை போட்டு சொல்லுங்க. அந்த பிரச்சனையை பார்த்து சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில போராடி கொண்டிருக்கிற, உங்க வாழ்க்கையை மேற்கொண்டு கொண்டிருக்கிற, உங்க வாழ்க்கையை கலங்கடித்து கொண்டிருக்கிற, உங்க வாழ்க்கையில வேதனையை உண்டு பண்ணி கொண்டிருக்கிற அந்த பர்வதத்தை பார்த்து சொல்லுங்க, ஏ பெரிய பர்வதமே, ஸ்டான்லிக்கு முன்னாக நீ சமபூமியாவா. எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? ஏன் கேட்டா உன் பேரை கனப்படுத்துறாரு, அந்த ஆவியானவர் உனக்குள்ளே இருக்கிறாரு. விசுவாசிக்கு எத்தனை பேர் எங்க இருக்கிறீங்க? கரங்களை உயர்த்தி ஒரு ஆமென் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. செருபாபேலுக்கு முன்பாக நீ என்ன பண்ணுவ? பெரிய பெரிய பிரச்சனை சொல்லுங்க, பக்கத்துல பா சொல்லுங்க, பெரிய பெரிய பிரச்சனை, பெரிய பெரிய போராட்டம், ஓ நீ கலங்கி கொண்டிருக்கிற அத்தனை பிரச்சனைகளும் இல்பொருளா மாறப்போகுது, சமபூமியா மாறப்போகுது. நீ பெருசா பார்த்துட்டு இருக்கிற எல்லா பிரச்சனையும் இல்லாம போக போகுது. ஏன் தெரியுமா? இப்ப அந்த ஒளிவ எண்ணெய், ஓ அந்த ஒளிவ எண்ணெய், ஓ அந்த கிண்ணியில ஒளிவ எண்ணெய் ஊற்றப்படுகிறது. பரிசுத்த ஆவியானவர் உன்னை நிரப்ப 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 நிரப்ப, பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும். அப்பொழுது நீங்கள் பலனடைந்து. எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? அப்போஸ்தலர் ஒன்னு எட்டு வாசிக்க நேரம் இல்லை. பரிசுத்த ஆவி உங்களிடத்துல வரும்போது நீங்க என்ன பண்ணுவீங்க? பலனடைந்து. ஆமென். சாட்சிகளா இருப்பீங்க.
எங்கெல்லாம் சாட்சி? நீ எங்க முதல்ல உன் வீட்டுல சாட்சி, ரெண்டாவது உன் ஊர்ல சாட்சி, மூணாவது உன் தேசத்துல சாட்சி. எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? கர்த்தர் எங்க உன்னை உன்னுடைய பலவீனம் உன் வீட்டுக்கு தெரியும். நீ எந்தெந்த இடத்துல கண்ணீர் வடிக்கிறவங்க சொந்தக்காரங்களுக்கு தெரியும். நீ உன்னுடைய சூழ்நிலை எல்லாம் அவங்களுக்கு தெரியும். நீ எந்த இடத்துல விழுந்து கிடக்கிறியோ, உன்னை எங்க அப்படியே ஒரு மாதிரி கீழே பார்க்கிறானோ, எந்த இடத்துல நீ தாழ்வா காணப்பட்டாயோ, அந்த இடத்துல பரிசுத்த ஆவியானவர் உன் தலையை உயர்த்த போகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? அல்லேலூயா சொல்லு, அல்லேலூயா. உன் கிராமத்துல உனக்கு சாட்சி, உன் வீட்டுல உனக்கு சாட்சி, உன் தேசத்துல உனக்கு சாட்சி. கர்த்தர் உன்னை சாட்சியாக்க விரும்புகிறார். நம்புறவங்க எத்தனை பேர் இங்க இருக்கிறீங்க? பெரிய பர்வதம் அல்ல உன் பேரை சொல்லி சொல்லு, என் பேருக்கு முன்னால, என் பேருக்கு முன்னால பெரிய பிரச்சனை ஒண்ணும் இல்லாம போக போகுது. அது என் பலத்தினால் அல்ல, என் திறமையினால் அல்ல, என் பிசினஸ்னால் அல்ல, என் பேர் புகழ்னால் அல்ல, எனக்குள் இருக்கிற ஆவியானவராலே, பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, கர்த்தருடைய ஆவியினாலே என் பிரச்சனை எல்லாம் முடிவுக்கு வருது. என் பிரச்சனை எல்லாம் இல்பொருளா மாறுது. எனக்கு விரோதமா எழும்புகிற எல்லா ஆயுதங்களும் வாய்க்காமல போக போகுது. எத்தனை பேரை நம்புறவங்க என் கூட சேர்ந்து உற்சாகமாய் கரங்களை தட்டி, சர்வ வல்லமையுள்ள தேவ ஆவியானவர் சபையை நிரப்பிக் கொண்டிருக்கிறார். இந்த கல்வாரி சபைக்குள்ள தேவ பிரசன்னம். ரபா தா டா ரா சகா. அந்நிய பாஷையில கிருபை இருக்கிறவங்க கொஞ்ச நேரம் அந்நிய பாஷையில தேவ ஆவியானவரே, ஆண்டவரே உம்மை துக்கப்படுத்தின பகுதிகளை மன்னிச்சு ஆண்டவரே எங்கள் மத்தியில எழுந்தருளுங்கப்பா. கேளுங்க கேளுங்க கேளுங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் ஆவியானுடைய பிரசன்னம் இப்ப உங்களை நிரப்பட்டும். இருளான பகுதி வெளிச்சமாய் மாறுகிறது. ஓ, ஒழுங்கின்மான பகுதி ஒழுங்குள்ளதாய் மாறுகிறது. வெறுமையான பகுதி நிரப்பப்படுகிறது. பலவீனமான பகுதி பலத்தால் நிரப்பப்படுகிறது. இதுக்கு ஒரே வழி பரிசுத்த ஆவியின் வல்லமை. Thank you Holy Spirit.